நம்ம Om Sai real estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோடுங்க. ஊஞ்சலாம்பட்டியிலேருந்து பிரியுது பார்த்தீங்களா, அந்த தாராபுரம் ரோட்டில் ரோடு பேஸ்லேருந்து கரெக்டாக ஹாஃப் கிலோமீட்டர், ஒன் கிலோமீட்டர் கூட வராதுங்க. ஒன் கிலோமீட்டருக்கு குறைவாக அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் விவசாயத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம், கமர்ஷியலுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டபுள் பர்பஸில் இருக்கிற மாதிரி தான் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. பக்கத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு கம்பெனிஸ் நிறையாவே இருக்குது. ஸோ கம்பெனி பர்பஸ் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் ஓகே, கம்பெனி பர்பஸ் யூஸ் ஆகும். அது போக விவசாயத்துக்கு பார்த்துட்டு இருக்கீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க, எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி எந்த மாதிரி நீங்கள் பார்த்தாலும் கூட எல்லா விதமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் விவசாய நிலமாக, வெறும் நிலமாக மட்டும் வராமல் உங்களுக்கு கிணறோட வந்துடுது. கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸோடு உங்களுக்கு வந்துடுது. வாஸ்துப்படி ஜலமுலையிலேயே உங்களுக்கு கிணறு வந்துடுதுங்க. ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டி யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். விலையை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு ரீசனபிளான ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க. மெயின் ரோட்டில் வந்து க்ரோர் கணக்கில் போயிட்டுருக்கு. One point five crore two crore போயிட்டு இருக்குது. அதுலேருந்து உள்ளே வர்ற மெயின் ரோடு ரோடு மேலே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து one point three five crore வந்து கடைசியாக முடிஞ்சிருக்குதுங்க, லாஸ்ட்டாக முடிஞ்ச ரேட்டு. பட் அதுலேருந்து பாதி ரேட்டுக்கு தான் நம்ம லேண்டு வாங்க போகிறோம். ஏன்னா அதுலேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் அரை கிலோமீட்டர் உள்ளே இருக்கிற காரணத்தினால மட்டுமே கம்மியான ரேட்டுக்கு வாங்குறோங்க. ஹைவே ரோடு பேஸ்லேருந்து அதிகபட்சமாக ஒன் கிலோமீட்டர் வரும். பொள்ளாச்சி டு தாராபுரம் ஊஞ்சலாம்பட்டி ஜங்ஷனில் பிரியிற அந்த தாராபுரம் ஹைவே ரோடு பேஸ் மேலேருந்து கரெக்டாக ஒன் கிலோமீட்டருக்கு உள்ளதாக வருங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி யாரும் மிஸ் பண்ண வேணாம், வந்து பாருங்கள். ஏரியா அப்படின்னு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி ஊஞ்சலாம்பட்டி ஊஞ்சாலம்பட்டி தாண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் கிலோமீட்டருக்கு உள்ளே தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். பொள்ளாச்சிலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பத்து நிமிஷத்தில் வந்து நம்ம லேண்டுக்கு வந்துடலாமுங்க. அந்த அளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டி யாருக்காக இருந்தாலும் பிடிக்குங்க. அதே மாதிரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியில் full and full full video, ப்ராப்பர்ட்டியோட full வீடியோவுமே நம்ம கொடுத்துருக்குறோம். நீங்கள் பாருங்கள். கிணறு நம்ம சொல்லி இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் கிணறு பார்த்துக்கோங்க. கிணறை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எம்டி லேண்ட் அப்படிங்கிற காரணத்தினால பெருசாக விவசாயம் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கங்காட்டி கிணறு சுற்றிலும் வந்து புல் பூடுகளாக முளைச்சிருக்குதுங்க. உங்களுக்கு கொடுக்கும் பொழுது உங்களுக்கு க்ளீன் பண்ணி தர சொல்லலாம். காடும் வந்து பாருங்கள் ஃபுல்லாக புல்லுகளாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே வந்து நம்மளுக்கு சேர்ந்ததுங்க. சுற்றிலும் தோப்பு. நம்மளுடைய லேண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் நாலு சென்ட் எக்ஸாக்டாக இருக்குது. ஒரு ஏக்கர் நாலு சென்ட் பக்கத்தில் இன்னொரு ரெண்டு ஏக்கர் மட்டும்தான் எம்டி லேண்டுங்க. மற்ற எல்லாமே பாருங்கள் ஃபுல்லாக தோப்பு தான். நல்லா கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வயசு மரங்கள் இருக்கிற அளவுக்கு நல்ல தோப்பு. ஒரு முப்பது நாற்பது வருஷம் மரங்கள் வந்து தென்னை மரங்கள் நல்லா வளர்ந்துருக்குது அப்படின்னா உங்களுக்கு தண்ணி சோர்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு சின்ன சின்ன வயசு மரங்கள் இருந்ததுன்னா மரங்கள் இப்போ தான் வச்சாங்கன்னு சொல்லலாம். நாற்பது வருஷமாக வந்து ஒரு நாட்டு மரங்கள் வந்து உங்களுக்கு வளர்ந்துருக்குது அப்படின்னா தண்ணி சோர்ஸ் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த ஏரியாவில் வளர முடியும். வாட்டர் சோர்ஸ் பிரச்சனை இல்லைங்க. மெயினாக இன்னொரு விஷயம் நம்ம சொல்லிக்கணும். இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு நம்ம கமர்ஷியல் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டோம். ஒரு கமர்ஷியல் கட்டுறதுக்காகட்டும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும் எல்லாத்துக்குமே வந்து ஏதுவான லேண்டு. விலையும் வந்து ரீசனபுளாக கிடச்சிருக்கு. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ரேட் அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து மொத்தம் ஒரு ஏக்கர் நாலு சென்ட் இருக்குதுங்க. உங்களுக்கு செவன்ட்டி லேக்ஸ்க்கு வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம். செவன்ட்டி லேக்ஸ் அப்படின்னு இருந்தால் ஃபைனல் கிடையாது. அதுலேருந்து கம்மியான ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து முன்ன பின்ன பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் கிரையத்தை வந்து எவ்வளோ தூரம் வேகமாக நம்ம கிரையம் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசி பண்ணி கொடுக்கலாமுங்க. அதே மாதிரி நம்மளுக்கு இது ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் நாலு சென்ட் இருக்குது. இந்த ஒரு ஏக்கர் பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்க்கலாம். ஒரு அறுபத்தஞ்சு பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கீங்க. இது அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க. அதுக்கும் குறைவு அப்படிங்கிறது வந்து நம்ம கிரையம் ஒரு ஒரு ஒன் வீக்கில் டென் டேஸில் நம்ம கிரையம் பண்ணிக்கிறோம். ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம அமௌண்ட் ஃபண்ட் ரிலீஸ் பண்ணும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு லேண்ட் ஓனர் கூட கொடுக்கறதுக்கான வேகத்தில் இருக்கலாம். ஸோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பிஸ்னஸும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். உங்களுக்கு ஒரு ரெண்டு ரூபா வந்து ப்ராஃபிட்டபுளாக நீங்கள் கிரையம் பண்ணலாமுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நல்ல ப்ராப்பர்ட்டி தான் இப்போ வந்து வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. செம்மண் காடு வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சாச்சு. ஒரு ஏக்கர் நாலு சென்ட் ஃபுல்லாக வீடியோவில் பார்க்குறது எல்லாமே வந்து நம்ம ஒரு ஏக்கர் லேண்டுங்க. தோப்பு வந்து பக்கத்தில் அட்ஜசண்டாக இருக்கிறதா தோப்பு உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த லேண்டு பிடிச்சிருக்குது, நேரில் விசிட் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியால் நம்ம ஓம் சாய் செட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள், பேசி கொடுத்துடலாம்.